Yasco shirts and dhotis.
பணம் சார்ந்து பேசும்பொழுது அதில் கவர்மெண்ட்டோடைய ரோலும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மக்கள் அவங்களுடைய ஃபினான்ஷியல் சம்மந்தமான விஷயங்களாக இருக்கட்டும், அதில் இந்தியன் கவர்மெண்ட் எடுக்கக்கூடிய அந்த நடவடிக்கைன்றது எப்படி இருக்குது?
India வந்து it is not very different from any developing country. Brazil மாதிரி, சைனா மாதிரி, ரஷ்யா மாதிரி இருக்கிற ஒரு நாடு தான். இங்கே இருக்கிற கரிக்குலமில், கண்டென்ட்டில் கவர்மெண்ட் வந்து போதிய விழிப்புணர்வை கொடுக்கறது இல்லை. நம்ம வாங்குறதுக்கு வரி கட்டுறோம், விற்கிறதுக்கு வரி கட்டுறோம், வரி கட்டி வந்த பணத்தை செலவு பண்ணும்போது வரி கட்டுறோம், ஏற்கனவே வரி கட்டி வந்த பணத்தை முதலீடு பண்ணி வர ரிட்டர்ன்ஸுக்கும் வரி கட்டுறோம். அப்போ வரி பல நிலைகளில் அடுக்கடுக்காக இருந்துக்கிட்டே இருக்கு.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
கடந்த ஒரு பத்து வருஷத்துல வந்து இந்தியாவிலிருந்து நிறைய பேர் வந்து இந்தியன் சிட்டிசன்ஸே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வருஷமும் அது அதிகரிச்சுட்டே போகுது. இது வந்து ஒரு ஒர்க்கிங் கிளாஸாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, அவங்களும் வெளில போகிறாங்கன்னும் போது அப்போ இந்தியாவினுடைய அந்த நிலைமை எப்படி இருக்குன்ற ஒரு விஷயம்.
ஆமாம், இது ரொம்ப சிக்கலுக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு விஷயம். அது பத்து வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துப்போம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணில் ஒரு வருஷத்துக்கு இந்தியாவிலேருந்து வெளியில் போனவங்களோட எண்ணிக்கை கணக்குப்படி ஒரு சுமார் ஆறு லட்சம் ஒரு வருஷத்துக்கு. இன்றைக்கி அது சுமாராக ஒரு பத்துலேருந்து பதிமூணு லட்சம்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் புலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பல்துறை வல்லுநர் மரியாதைக்குரிய Ashok rajan அவர்கள். வணக்கம் சார்.
சக மனிதர்களுக்கு வணக்கம்.
பணம் குறித்தான ஒரு தேடல் வந்து கடந்த ஒரு அஞ்சு வருஷமாவே மக்கள் மத்தியில் அதிகமாக போய்கிட்டு இருக்க விஷயம் சார். இதில் முதலீடு பண்ணலாம், இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்காங்க. பட் பணம் குறித்தான ஒரு விவாதம் அல்லது புரிதல் அப்படின்றது மக்களுக்கு ரொம்ப தேவையாக இருக்கக்கூடிய சூழலை, பணத்தினுடைய பணம்னா என்ன சார், அது முதல்ல சொல்லுங்க.
ஓகே, ரொம்ப எளிமையாக எடுத்துக்கணும் அப்படின்னா, நம்ம மனித இனம் வந்து இப்போ புலி மாதிரி சிறுத்தை மாதிரி தனியாக வாழ்கிற இனம் இல்லை. ஒரு கூட்டமாக ஒருத்தரை சார்ந்து இன்னொருத்தர் இருக்கிற ஒரு இனம். இப்போ குரங்கு பார்த்திங்கன்னா கூட்டமாக இருக்கும், அது மாதிரி தான் மனிதர்களும். அப்போ கூட்டமாக இருக்கிற ஒரு இனம் ஒருத்தரை சார்ந்து ஒருத்தர் இருக்கும்போது ஒரு பொருளையோ ஒரு சேவையோ எடுத்துக்கும் போது அதுக்கு ஈடு கட்டுறதுக்கு அங்கே ஒரு மையப்பொருள் தேவைப்படுது. இப்போ மெசொப்பொட்டேமியம் நாகரிகத்தில் ஆரம்பித்து நம்ம சிந்து சமவெளி நாகரிகத்துலேருந்து பண்டம் மாற்று முறையில் இதை செஞ்சுருக்காங்க. ஒரு பொருளை கொடுத்துட்டு இன்னொரு பொருளை வாங்கிப்பாங்க. அதில் ஒரு சிக்கல் வருது. எப்படின்னா ரெண்டு பொருளும் சம மதிப்பில் இருக்கிறது இல்லை, இது ஒரு பிரச்சனை. இன்னொரு பிரச்சனை, அது ஒரு ஆயுட்காலம் வேறுபடுது. ஒரு பழமோ காய்கறியோ மூணு நாள் தான் இருக்குது, ஒரு தானியமோ ஒரு வேற ஒரு பொருள் ஒரு ஒரு வருஷம் வரைக்கும் இருக்குது. இதே இப்போ நீங்கள் வந்து ஒரு உலோகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது பல நூறு ஆண்டுகள் இருக்கும். அப்போ எப்படி வந்து ஒரு பொருளை மையமாக வச்சு எல்லாத்தையும் வந்து வர்த்தகம் பண்ணிக்கலாம்னு தேடும்போது தான் பணம் உருவாகுது.
அப்படி உருவான பணத்துக்குள்ளே நிறைய சிக்கல்கள் இருக்குது. கிளிஞ்சல்களை பணமாக பயன்படுத்துகிறாங்க, அதுக்கப்புறம் கருங்கற்களை பயன்படுத்துகிறாங்க, ஆடு மாடுகளை பயன்படுத்துகிறாங்க. இது எதுவுமே வந்து நிலைத்தன்மை இல்லாமல் இருக்கிறதுனால இப்போ கிளிஞ்சல் உடஞ்சி போயிடும், ரெண்டு கிளிஞ்சல் ஒரே மாதிரி இருக்காது. அப்போ இதை வெரிஃபை பண்ண முடியாது, இது இந்த கிளிஞ்சல் அந்த ம மதிப்புக்கு உரிய பொருள் தானான்றதை செக் பண்ண முடியாது. இப்போ இதெல்லாம் தீர்வுக்கு கொண்டு வரணுங்கும் போது அது மொத மொத பணம் தொடங்கினது ஒரு துணியில் வந்து ஒரு வரைபடமாக கொண்டு வர்றது, அதுக்கப்புறம் மிருக தோள்களில் வரைபடமாக கொண்டு வர்றது. அதோடைய ஒரு பரிணாம வளர்ச்சி தான் காகிதத்தில் அச்சிடப்பட்டு இதுதான் நிலையான மதிப்பு அப்படின்னு உறுதி செய்யப்பட்டு பணமாக வெளில வருது. இதுதான் பணம்.
அதே மாதிரி இப்போ பணத்தினுடைய மரியாதையும் சரி, அதிகாரம் எப்படி அதை வந்து தீர்மானிக்கப்படுது சார்?
ஓகே, பணம்ங்கிறது வெறும் ஒரு காகிதம், அது மேலே மையால் அச்சடிக்கப்பட்ட ஒரு டிசைன், இதுதான் பணம். இதுக்கு எங்கேருந்து அதிகாரம் வரும் அப்படின்னா நம்ம கிராஸ் டொமஸ்டிக் ப்ரொடக்ஷன் சொல்லுவோம். அதாவது இயற்கை நமக்கு கொடுத்த பொருள்களின் மதிப்பும் மனிதர்களால் உருவாக்கப்பட்ட பொருள்களின் மதிப்பும், இந்த ரெண்டு கூட்டு மதிப்போடைய ஒரு வெளிப்பாடு தான் பணம். இப்போ இன்றைக்கி நூறுரூபா பொறுமானம் உள்ள பொருளை இயற்கை நமக்கு கொடுக்குது. ஒரு ஒரு தேங்காய் இளநீன்னு வர்றது, ஒரு ஆடு மாடு குட்டி போட்டு பெருகிறது. ஸோ இப்போ இதை இந்த பொருள்களோட மதிப்பு ஒரு நூறுரூபாய். நம்ம வேலை செஞ்சு இப்போ தக்காளி காய்க்கும், அதை சாசா மாற்றுறது நம்ம வேலை. அப்போ மனிதர்கள் வேலை செஞ்சு உருவாக்குனதும் இயற்கை உருவாக்கி கொடுத்ததும் இங்கே ஒரு நூறுரூவா இங்கே ஒரு நூறுரூவா இருக்குது அப்படின்னா இந்த இரநூறுவா பொறுமானம் உள்ள பொருளை வர்த்தகம் பண்ணிக்கிறதுக்காக இரநூறுவா பிரிண்ட் பண்ணலாம். இப்படி தான் வந்து பணம் வரும். ஆனால் பிரிண்ட் பண்ணும்போது அதிகாரம் எங்கேருந்து வரும் அப்படின்னா அதை எந்த நிறுவனம் வெளியிடுதோ, அது தனியார் வங்கியாக இருக்கட்டும், மத்திய வங்கியாக இருக்கட்டும், அரசாங்கமாக இருக்கட்டும், அவங்க தான் அதை உறுதிப்படுத்துகிறாங்க. நீங்கள் இதை நம்பி வாங்கிக்கிங்க, நான் பொறுப்பு அப்படின்ற அதிகாரத்தை கவர்னர் சைன் போட்டு இதை நம்பி இதை பணமாக நம்பி ஏற்றுக்குங்க.
அதுலேயே கவர்னர் சைன் போட்டு வராங்க.
நம்ம வந்து பண மதிப்பிழப்பீட்டிலே பார்த்தோம், திடீர்னு ஒரு நாள் ஆயிரம் ரூபா நோட்டுக்கு மரியாதை இல்லைன்னு அது வெறும் பேப்பராக அந்த ஒரு நொடியில் மாறிடுச்சு. அப்போ அதுக்கு அதிகாரம்ன்றது நிலைத்தன்மையோடு இருக்கிறது இல்லை, அதை யார் வெளியிடுறாங்களோ அவங்க கொடுக்குற நம்பிக்கை, ட்ரஸ்ட், அந்த நம்பிக்கையின் பேரில் அந்த பணத்தை நம்ம வர்த்தகம் பண்ணிக்கிறோம். அந்த அதிகாரம் நிலையாகவும் இருக்காது. அதனால தான் இந்தோனேஷியா மாதிரி வெனிசுலா மாதிரி நாடுகளில் திடீர்னு ஒரு நாள் பணம் மரியாதை இல்லாமல் போயிடுது, அதை வெறும் பேப்பராக மக்கள் பார்க்குறாங்க. ஸோ அந்த அதிகாரம் யார் அச்சடிச்சாங்களோ அவங்க கொடுக்குறது, அது ஒரு நம்பிக்கை, அவ்வளோதான்.
ஆனால் பொதுவாக எல்லாருக்கும் கேள்வி என்னன்னா, எதுக்கு வந்து பணத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அச்சடிக்கிறீங்க? எல்லாருக்குமே வந்து ஒரு பத்து லட்ச ரூபா, எல்லாருக்கும் ஒரு இருபது லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா நாட்டில் வந்து ஏழ்மை இருக்காது, எல்லாரும் கஷ்டப்பட மாட்டாங்க, எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓகே, இது வந்து நம்ம கொஞ்சம் விரிவாகவே பேசலாம். இன்ஃப்ளேஷன், பணவீக்க விகிதம். பணவீக்க விகிதத்துக்கு பல காரணிகள் சொல்லப்பட்டாலும் மூல காரணியாக பார்க்கப்படுறது எவ்வளோ பொருள் உற்பத்தி ஆயிருக்கோ இல்லை எவ்வளோ சேவை என்ன அங்கே வந்து வர்த்தகமாயிருக்கோ, இது அந்த அளவுக்கு மேலே அச்சடிக்கப்படுற பணத்தோட விகிதம் தான் இன்ஃப்ளேஷனுடைய மேஜர் கான்ட்ரிபியூட்டர்.
ஓகே, அப்போ பணம் அச்சடிக்கிறதா இந்த பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம், பணம் அச்சடிக்கும் போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, ஒரு எளிமையான உதாரணம் எடுத்துப்போம். மூணு மூணு வாழைப்பழம் இருக்குது, மூணு ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது, மூணு பேர்கிட்ட இருக்குது. நபர் ஒன்று, நபர் ரெண்டு, நபர் மூணு, ஆளுக்கு ஒரு ரூபா வச்சுருக்காங்க. இப்போ அரசாங்கம்னு ஒன்று இல்லவே இல்லைன்னு நம்ம கற்பனை பண்ணிப்போம். அப்போ ஒரு வாழைப்பழத்தோட விலை ஒரு ரூபாய் அப்படின்றது தானாகவே நிர்ணயமாகும். எப்படி? டிமாண்டும் சப்ளையும் வச்சு நிர்ணயம் ஆகிக்கும். ஆனால் புதுசாக ஒரு மூணு ரூபாயை நம்ம பிரிண்ட் பண்ணுறோம், அச்சடித்து கொண்டு வரோம். அந்த மூணு ரூபாயில் ரெண்டு ரூபாயை நபர் ஒன்று கிட்ட கொடுத்துட்றோம், ஒரு ரூபாயை நம்பர் ரெண்டு கிட்ட கொடுத்துட்றோம், மூணாவது நபருக்கு எதுவுமே கொடுக்கல. இப்படி எடுத்துப்போம். அப்போ ஒன்றாவது நபர் கையில் மூணு ரூபாய் இருக்கும். ஆறு ரூபாய் ஆயிட்டதுனால மூணு வாழைப்பழத்தோட மதிப்பு தானாகவே ரெண்டு ரூபாயாக மாறிடும். அப்போ முதல் நபர்கிட்ட அந்த வாழைப்பழத்தை வாங்கிட்டு சேமிக்கிறதுக்கு ஒரு ரூபாய் இருக்கும். இரண்டாவது நபர்கிட்ட சேமிக்க ஒன்றுமே இருக்காது, வாழைப்பழத்தை வாங்க முடியும். மூணாவது நபரால் வாழைப்பழத்தை வாங்கவே முடியாது. அப்போ பணம் எங்கே அச்சிடப்படுதோ அதுக்கு யார் நெருக்கமாக இருக்காங்களோ அவங்க வசதியாக முடியும். அதுலேருந்து யார் ரொம்ப தூரத்தில் இருக்காங்களோ அவங்க பாதிக்கப்படுவாங்க. இந்த பணவீக்க விகிதத்தினால தான் பணத்தை அளவுக்கு மேலே அச்சடிக்கிறது இல்லை.
அதே மாதிரி இப்போது இந்த சேவிங்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும் பொழுது நம்ம பண்ணுற சேவிங்ஸ் இது எல்லாமே இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணணும் அப்படின்ற ஒரு டேர்ம் யூஸ் பண்ணுறாங்க. அது எந்த அளவுக்கு சரியானது? உண்மையாகவே நம்ம இன்னைக்கு சம்பாதிக்கிற பணமும் சரி, நம்ம சேவ் பண்ணுற பணமும் சரி, இது எல்லாமே இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணி அதை அதை ஃபோக்கஸாக பார்க்க வேண்டிய நிலைமையில இருக்கா?
ஆமாம். ஸோ கெய்னீசியன் எக்கானமி தியரின்னு ஒன்று இருக்குது. அந்த அந்த எக்கானமி தியரி, அந்த கெய்னீசியன்ற ஒரு எக்கனாமிஸ்ட் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த எக்கானமின்றது தானாகவே மேனேஜ் பண்ணிக்காது, அரசாங்கம் உள்ளே தலையிட்டு அது எப்பெல்லாம் ஸ்லோ டவுன் ஆகுதோ அப்போல்லாம் வெளியிலேருந்து பணத்தை உள்ளே போட்டு அதை தூக்கி விடணும் அப்படின்னு ஒரு கருத்தியலை அவர் வைக்கிறார். அது பல நாடுகளில் ஃபெயில் ஆயிருக்கு. நம்ம பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் பெரிய அரசாங்க தலையீடு இல்லாமல் இருந்த எந்த நாடுகள்லையும் இன்ஃப்ளேஷன் இருந்ததே இல்லை. இதை அமெரிக்கா மாதிரி நீண்ட காலம் மக்களாட்சியில் இருந்த ஒரு நாட்டோட சிபிஐ இன்ஃப்ளேஷன் இண்டெக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த இன்ஃப்ளேஷன் இண்டெக்ஸ் எடுத்து வச்சு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இரநூறு ஆண்டுகளுக்கெல்லாம் எந்த பொருளும் விலைவாசி ஏறாமல்லாம் இருந்திருக்கு. ஆனால் இப்போ மட்டும் விலைவாசி ஏறிக்கிட்டே இருக்குது, தொடர்ந்து ஏறுது. ஏன் ஏறுது அப்படிங்கும்போது இந்த பண அச்சடி அச்சடிப்பு, மத்திய மத்திய வங்கி பணத்தை அச்சடித்து மக்களுக்குள்ளே வந்து அந்த எக்கானமிக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கறது அப்படிங்கிற ப்ராசஸில் பேலன்ஸ் இல்லாமல் போகுது. எவ்வளோ உற்பத்தி வருதோ, உலக நாடுகளில் யார் யாரெல்லாம் இந்த கெய்னீசியன் எக்கானமியை ஃபாலோ பண்ணுறாங்களோ, india உட்பட, யூகே உட்பட, அமெரிக்கா உட்பட, டெமோக்ரஸியில் இருக்கிற கண்ட்ரீஸ், ஃப்ரீ ட்ரேடில் இருக்கிற கண்ட்ரீஸ் எல்லாரும் இதை ஃபாலோ பண்ணுறாங்க.
அதாவது இந்தியாவில் சொல்கிறீங்க.
இங்கே இன்ஃப்ளேஷன் வரதுக்கான மூல காரணமே எவ்வளோ உற்பத்தி பெருகி இருக்கோ, எவ்வளோ சேவை வர்த்தகமாயிருக்கோ அந்த அளவுக்கு மேலே அச்சடிக்கப்படுற பணம் ஒரு முக்கிய காரணியாக வந்துடுது. இது இல்லாமல் சில காரணிகள் இருக்குது, பட் இதுதான் ரொம்ப முக்கிய காரணியாக இருக்குது. அப்போ பணத்தை வந்து அச்சடிக்கும் போது அந்த உற்பத்தி அளவோட பேலன்ஸ் பண்ணாமல் இருந்தால் அது வந்து இந்த மாதிரியான ஒரு இடத்துல கொண்டு வந்து விட்டுரும்.
ஆனால் இந்த எக்கனாமிக்ஸில் வந்து மற்றொரு முக்கியமான விஷயங்கள் பற்றி பேசும்போது இன்ஃப்ளேஷன் அப்படின்றதே வந்து குட் இன்ஃப்ளேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? இன்ஃப்ளேஷன்றது ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து உயர்ந்து ஆகணுமா?
இல்லை, அப்படி இல்லை. அதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அந்த விலை மதிப்பீட்டில் அண்ணா நகர் மாதிரியே சென்னையில் ஒரு முக்கியமான இடத்துல ஒரு பிளாட் கிடைக்கிது. இப்போ அதை ஒருத்தர் பார்த்துட்டு ஒரு பத்தாயிரரூபா சம்பாதிக்கிறவர் நான் ஐம்பதாயிரரூபா சம்பாரிச்சா என்னால் ஒரு சொத்தை வாங்கிட முடியும்னு பத்து வருஷம் இலக்கை போட்டு சம்பாதிக்கிறார். பத்து வருஷம் சம்பாரித்து முடிச்சுட்டு வரும்போது அது ஒரு லட்ச ரூபா நிலையிலேருந்து பத்து லட்ச ரூபாய்க்கோ இல்லை ஐம்பது லட்ச ரூபாய்க்கோ ஏறிடுது. அப்போ அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, பணத்துடைய மதிப்பு குறைஞ்சு நம்பர் மட்டும் மாறுது. அவர் கூட சம்பாரிச்சதா நினச்சி திருப்தி அடையலாமா வழிய அந்த சம்பாரித்த பணத்தை வச்சு அவங்க என்ன இலக்கை அடையணும்னு நினச்சாங்களோ அதை அடைய முடியாது. இதுதான் வந்து இன்ஃப்ளேஷனுடைய நேரடி தாக்கம். இன்ஃப்ளேஷனில் குட் இன்ஃப்ளேஷன் ஒன்று கிடையாது. அப்படி சொல்கிறது ஒரு மாயை. ஏன்னா உங்கள் பாக்கெட்டில் இருக்க பணத்துலேருந்து மதிப்பு எடுத்துகிட்டு போய் புதுசாக அச்சடிக்கிற ஒரு வெற்றுத்தாளுக்கு மதிப்பு கொடுக்கப்படுது. அது எப்படி உங்களுக்கு நல்லதாக இருக்கும்?
இப்போ விவசாயிகள் இருக்காங்க, அவங்களுடைய பொருட்கள் வந்து ரொம்ப நாளாவே ஒரே விலையில இருக்கும் பொழுது அந்த விலை அதிகரிக்கும் போது விவசாயிகளுக்கும் அது கொஞ்சம் பலனா போய் முடியும் அப்படின்ற ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. அந்த அடிப்படையில் சொல்றேன்.
ஓகே, இது வந்து ஒரு எக்கானமிங்கிறது எப்பயுமே செல்ஃப் மேனேஜாக டிமாண்ட் அண்ட் சப்ளை பேஸ்டாக இருக்க வரைக்கும் விவசாய பொருளுக்கு மரியாதை கொடுக்கும்போது தானாகவே விவசாய பொருளோட விலை ஏறிக்கும். அதை வெளியிலேருந்து ஒருத்தர் வந்து ஏற்றி விட வேண்டிய அவசியம் இல்லை. இது எல்லா பொருள்களுக்கும் பொருந்தும். அப்போ நான் உற்பத்தி செய்கிற பொருளுடைய தரத்தை நான் உயர்த்தி என் பொருளின் மதிப்பை நான் உயர்த்தும் போது அதுக்கான மதிப்பு உயர்ந்துடும். ஆனால் அதை செ செயற்கையாக அந்த விலையை உயர்த்தும் போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அது தற்காலிகமாகவும் இருக்கும். ரெண்டாவது அதை உயர்த்தும் போது இப்போ ஒருத்தருக்கு மட்டும் ஒரு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா அந்த பத்து பேரில் அந்த பத்து ரூபாய் வாங்கிக்கிற ஒரு வலிமை ஆவார். நீங்கள் பத்து ரூபாய் அடித்து பத்து பேருக்கும் கொடுத்துட்டீங்கன்னா எந்த வலிமையும் கிடைக்கலல்ல. அப்போ நீங்கள் எல்லா பொருளுடைய விலையும் படி நிலையில் ஏற்றிக்கிட்டே போகிறீங்க. அப்போ கடைசியாக ஏற்றி முடிஞ்ச உடனே அந்த புதுசாக வந்த பணத்துக்கு சுத்தமாக மரியாதையே இல்லாமல் போயிடும். அப்போ ஒரு நூறுரூபா அச்சடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த நூறுரூபா வந்து சொசைட்டிக்குள்ளே போய் சேர்றதுக்கு ஒரு வருஷம் எடுத்துக்குது அப்படின்னு வச்சுப்போம். அந்த ஃபஸ்ட்டு ஒரு மாதத்தில் யார்கிட்ட ஃபஸ்ட்டு பத்து ரூபா வருதோ அவங்க தான் அதோட பலனை அனுபவிப்பாங்க. அதனால தான் எப்பயுமே வந்து அதிகாரத்துக்கு பக்கத்தில் இருக்கவங்க சீக்கிரமாக வந்து வசதி அடைய முடியுது. அதே கூலி தொழிலாளிகளோ இல்லை ஒரு ம சம்பளத்துக்கு வேலை பார்க்குறவங்களோ கடைநிலையில் இருக்கவங்க கைக்கு அந்த பணம் வந்து சேர்றதுக்கே ஒரு வருஷம் ஆகிடும். அப்படி வந்து சேரும்போது விலையெல்லாம் உயர்ந்துடும். அப்போ அந்த பணத்தை வச்சு என்ன பண்ண முடியும்?
அப்போ இந்த காமன் பீப்புள் வந்து இந்த இன்ஃப்ளேஷன் வந்து எப்படி சார் சமாளிக்கிறது?
ஃபஸ்ட்டு வந்து பணம்னா என்ன, இன்ஃப்ளேஷன்னா என்ன, பண வீக்கம்னா என்ன, இது ரெண்டுத்துக்கும் அடிப்படை புரிதல் வேணும். நல்லா கிளியராக புரிஞ்சுக்கணும். எப்படியாவது மாடாக உழைச்சி ஓடா தேஞ்சு நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடலாம் அப்படிங்கிறது திரையில் மட்டும்தான் பார்த்துருக்க முடியும். அதை மாதிரி ஒன்றும் யதார்த்தத்தில் நடக்கவே நடக்காது. அப்போ பணம் இயங்கும் மெத்தட், இதோட சயின்டிஃபிக் ஒர்க்கிங் மாடலை புரிஞ்சுக்கணும். அண்ட் பண வீக்கம் என்ன பண்ணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது ரெண்டுத்தையும் புரிஞ்சுக்கிட்டு மூணு முக்கிய படிப்பினைகளை எடுத்துக்கணும். நம்ம கல்வி நிறுவனங்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்காது பாடத்திட்டத்தில். வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயம் பணம்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அது எந்த பாடத்துலையும் பெரும்பாலும் வரதில்லை.
மணி மேனேஜ்மெண்ட்.
Money management. So பணத்தை சம்பாதிக்கிறது ஒன்று, அந்த பணத்தை பாதுகாக்கிறது ரெண்டு, அந்த பணத்தை பெருக்கிறது மூணு. இந்த மூணு விஷயத்துலையும் தெளிவான புரிதல் யாருக்கு வருதோ அவங்களால இந்த வலையிலேருந்து வெளியில் வந்துட முடியும்.
அதே மாதிரி இன்னொரு டேர்மில் இந்த பணம் சார்ந்து சொல்லும் பொழுது rich get rich, poor get poor அப்படின்னு சொல்லிட்டு இது எக்கனாமிக் பாலிசி இது சம்பந்தமான விஷயங்களோடு நம்ம பொருத்தி பார்க்க வேண்டியதாக இருக்கா?
ஆமாம், இப்போ இதை வந்து கேன்டிலியான் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. கேன்டிலியான் ஒரு எக்கானமிஸ்ட் இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக ரிசர்ச் பண்ணி ரிப்போர்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காரு. இப்போ நம்ம இந்தியாவோட டேட்டாவே எடுத்துப்போம். One percent of the population கிட்ட forty percent of the wealth இருக்குது. And fifty percent of the population டவுனில் இருக்கவங்க கிட்ட வெறும் six point five percentage of wealth இருக்குது. இதுதான் வந்து அந்த கேன்டிலான் எஃபெக்ட். இது என்ன பண்ணும் அப்படின்னா, பணம் யார்கிட்ட இருக்கோ அவங்கள்ட்ட மேலே மேலே சேரும், பணம் யார்கிட்ட இல்லையோ அவங்க மேலே மேலே கடனாளி ஆகிட்டே போவாங்க. இந்த எக்கனாமிக் மாடலே அப்படி தான். அப்போ நான் இதுலேருந்து வெளியில் வரணும்னா என்ன பண்ணணும்னா வேறு வழியே கிடையாது. நான் இந்த இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணி பணத்தை சம்பாரித்து அந்த மினிமம் த்ரெஷோல்டை நான் கிராஸ் பண்ணணும். இன்றைக்கி தேதிக்கு எவ்வளோ பணம் இருந்தால் நான் வந்து ஒரு மிடில் கிளாஸ் லைஃப்பை லீட் பண்ண முடியுமோ, கடன் இல்லாமல் அந்த கட்டத்தை நான் தாண்டுற வரைக்கும் நான் போராடி தான் ஆகணும். அப்போ அந்த ரிச் கிரேட் ரிச்சரில் என்ன ஆகிடுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க தான் ஃபஸ்ட்டு பெனிஃபிஷரி ஆகிறாங்க இந்த அச்சடிக்கப்படுற பணம். அவங்கள்ட்ட வந்து ஒரு ஸ்கீம்ஸ் மூலியமாகவோ இல்லை லோ கிரெடிட் உள்ள ஒரு கடன் மூலியமாகவோ இல்லைன்னா கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் மூலியமாகவோ இந்த பணம் ஃபஸ்ட்டு கைக்கு வந்து சேர்ந்துடும். அந்த விலைவாசி உயரத்துக்கு முன்னாடி அந்த பணம் அவங்க கைக்கு வந்துடுறதுனால அதை வச்சு அவங்க அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்க காரியங்கள்லாம் கட கட கடன் முடிப்பாங்க. அது முடிச்சுட்டு ஒரு ஆறு மாதம் ஏழு மாதத்துல மெல்லமாக அந்த பணம் கீழே போயிட்டே இருக்கும்போது அந்த பணம் போய் சேர்ற இடத்துக்கு போய் கரெக்டாக ரீச் ஆகும்போது அந்த பணம் வந்து அதோட மதிப்பு குறைஞ்சிரும், விலைவாசி ஏறிடும். பத்து ரூபா விற்றுக்கிட்டு இருந்த பிரெட்டு பன்னெண்டு ரூபா ஆகிடும். பத்து ரூபா சம்பாதிச்சிட்டு இருக்க ஒருத்தர் பன்னெண்டு ரூபா சம்பாதிச்சிருந்தாலும் திருப்பி அவரால் அந்த பிரெட்டு மட்டும் தான் வாங்க முடியும் ஒழிய அதுலேருந்து ஒரு ரெண்டு ரூபாயை சேர்த்து வைக்க முடியாது.
ஆனால் இப்போது பொதுவாக எல்லாருமே வந்து பணத்தை எல்லாருக்குமே அச்சடிக்கலாமான்னு சொல்லும் பொழுது அதனால இன்ஃப்ளேஷன் அதிகமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ என்ன கேள்வினா, இப்போ நீங்கள் இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணணும்னு சொல்லி எல்லாரும் அந்த இடத்துக்கு நவுற நவுற திரும்ப பழைய நிலைமைக்கு தானே போவோம். இப்போ உதாரணத்துக்கு சென்னையில் வந்து ஒரு இருபதாயிரமோ முப்பதாயிரமோ இருந்தால் வாழ முடியும் அப்படின்றாங்கன்னா, இதுவே பெங்களூர் மாதிரியான நகரங்கள் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் இருந்தால் தான் வந்து அங்கே வாழ முடியுன்ற சுச்சுவேஷன் இருக்கு. இப்போ எல்லாரும் அதை நோக்கி போகும்போது திரும்ப பழைய நிலைமைக்கு தான் வர்ற மாதிரி இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ சாமானியர்கள் வாழக்கூடிய நகரமா இல்லாம ஒரு சுச்சுவேஷன் உருவாகுதுலன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, ஆல்ரெடி அது உருவாயிடுச்சு. அதனால தான் இப்போ நம்ம பேசுகிறோம். ஒரு வெகு குறைவான நபர்கள்கிட்ட ஒரு பாதிக்கு மேலே வந்து சொத்து இருக்குது அப்படின்னா வந்து ஏற்கனவே அந்த நிலை உருவாயிடுச்சு. எல்லா மக்களுக்கும் அஃபோர்டபுளான ஒரு லைஃப் ஸ்டைல் இங்கே கிடைக்கல அப்படிங்கிறது தான் வந்து நிறுவப்பட்ட உண்மை. இப்போ இந்த இன்ஃப்ளேஷனில் ஒருத்தர் எப்படி சர்வை பண்ணணும் அப்படின்றத தான் நம்ம டிஸ்கவர் பண்ணோம். இதை சரி பண்ண முடியாது. ஏன்னா இந்த இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்ணுற அதிகாரம் வந்து மத்திய வங்கிக்கும் ஃபைனான்ஸ் மைன் மினிஸ்ட்ரிக்கும் மட்டும்தான் இருக்குது, காமன் மேனுக்கு இல்லை. அப்போ இவங்களால் என்ன செய்ய முடியும் அப்படின்னா ரெண்டு விஷயங்கள் காமன் மேனால் செய்ய முடியும். நம்பர் ஒன்று, இவங்க வந்து ஒரு கமாடிட்டைஸ்டு எக்கானமியில் ஒரு கன்சியூமர் லைஃப்பை வாழாமல் கிடைக்கிற பொருளெல்லாம் பார்க்குற பொருளெல்லாம் வாங்குறதை நிறுத்திட்டு அந்த சந்தையில் பலியாடாகிறத நிறுத்திட்டு அவங்களுக்கு எது தேவையோ அந்த பொருளை மட்டும் வாங்கி தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கி இருந்தாங்க அப்படின்னா இந்த இன்ஃப்ளேஷன் பாதிப்புலேருந்து அவங்கள அவங்க காப்பாற்றிக்கலாம். ரெண்டாவது வந்து ஈகோ சிஸ்டம். இந்த ஈகோ சிஸ்டத்தில் வந்து தப்பு செய்கிற நபர்களை வந்து மக்கள் ஊக்குவிச்சுட்டே இருக்கிறது. அதாவது ஒரு லஞ்சம், ஊழல், இந்த மாதிரி பணத்தை வந்து தவறான வழியில் சேர்க்குறாங்கல்ல, அவங்கள வந்து மக்களால் வந்து குறைஞ்சபட்சம் ரெகக்னைசேஷன் கொடுக்காம இருக்கலாம். இப்போ நீங்கள் எந்த நாடெல்லாம் வந்து பொருளாதார ரீதியாக வளர்ச்சியாக இருக்கோ அந்த நாடுகள்லாம் கவனிச்சிங்கன்னா, இப்போ ஜெர்மனி மாதிரி, போலாண்டு மாதிரி, ஃபின்லாண்டு மாதிரி நாடுகளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த ஊழல், லஞ்சம் அப்படிங்கிற குற்றச்சாட்டு செஞ்சவங்கள ரொம்பவுமே தரக்குறைவாக பார்ப்பாங்க. இப்போ நம்ம நாட்டில் எப்படின்னா ஊழலை வந்து சின்னதாக பண்ணால் தான் அப்படி பார்க்குறாங்க. ஒரு பிட் பாக்கெட் அடித்தாலோ சின்னதாக திருடினாலோ பார்க்குறாங்க. ஆனால் இதே பெரிய லெவலில் ஊழல் பண்ணால் அவங்க வந்து ஒரு பெரிய தலைவர் மாதிரி பார்க்கப்படுறாங்க. அப்போ அந்த மனநிலையிலேருந்து மக்கள் தன்னை மாற்றிக்கணும். இதை ரெண்டை மக்கள் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வேறு எதுவும் அவங்க நேரடியாக தண்டனையெல்லாம் கொடுக்க வேணாம், அவங்களுக்கு மரியாதை கொடுக்குறத நிறுத்திட்டாலே போச்சு. ஒரு முழு நேர தொழிலோ இல்லை முழு நேர வேலையோ இல்லாத ஒருத்தர்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னா அவங்க தப்பான வழியில தான் அந்த பணத்தை சேர்த்துருக்காங்கன்றது ரொம்ப எளிமையாக புரியுது. இதை பார்த்தாலே அப்போ தப்பான வழியில் பணம் சேர்த்தவங்கள உங்கள் வீட்டு நல்லது கெட்டதுக்கு கூப்பிடாதீங்க, அவங்களுக்கு தனியாக மரியாதை கொடுக்காதீங்க. அப்போ அவங்கள வந்து அது டிமோட்டிவேட் பண்ணும். சரி, தப்பாக பணம் சம்பாதிக்கக்கூடாது, அது இன்ஃப்ளேஷனை வந்து கொஞ்சம் கர்வ் பண்ணும். ரெண்டாவது, நம்ம வந்து சந்தை பொருளாதாரத்துக்கு பலியாடாகாமல் தேவைக்கு மட்டும் பொருளை வாங்கி நம்ம தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கி போகும்போதும் இன்ஃப்ளேஷன் வந்து கொஞ்சம் குறைக்கப்படும்.
இப்போ அதே மாதிரி இந்த பணம் சார்ந்து பேசும்பொழுது அதில் கவர்மெண்ட்டோடைய ரோலும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மக்கள் அவங்களுடைய ஃபினான்ஷியல் சம்மந்தமான விஷயங்களாக இருக்கட்டும், அதில் இந்தியன் கவர்மெண்ட் எடுக்கக்கூடிய அந்த நடவடிக்கைன்றது எப்படி இருக்குது?
India வந்து it is not very different from any developing country. Brazil மாதிரி, சைனா மாதிரி, ரஷ்யா மாதிரி இருக்கிற ஒரு நாடு தான். இங்கே இருக்கிற கரிக்குலமில், கண்டென்ட்டில் கவர்மெண்ட் வந்து போதிய விழிப்புணர்வை கொடுக்கறது இல்லை. அது ஒரு குறைபாடாக பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் ஒரு பள்ளி பருவத்திலேருந்து வரும்போதே பன்னெண்டு வயசுலேருந்து பதினஞ்சு வயசுக்குள்ளே மாணவர்கள் இருக்கும்போது பணத்தை பற்றின புரிதலை அவங்களுக்கு தெளிவாக கொடுத்துடணும். இப்போ வளர்ந்த நாடுகளில் அதை அவங்களுடைய சமூகம் செய்யும், அவங்க குடும்பம் செய்யும். இப்போ நம்மள மாதிரி நாடுகளில் அதை செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லை. பெற்றோர்கள் ஓடிக்கிட்டே இருப்பாங்க, சுற்றி இருக்கவங்கெல்லாம் வேறு வேறு துறையில் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. அப்போ இந்த குழந்தைங்களால அந்த புரிதலுக்கு வர முடியாது. அதனால அரசாங்கம் தன் பொறுப்பாக எடுத்து இதுக்கான பயிற்சிகள் கொடுக்கணும். இப்போ எப்படி ஃபஸ்ட் எய்டுக்கு பயிற்சி கொடுக்குறோமோ, டிராஃபிக்கு பயிற்சி கொடுக்குறோமோ, இதை மாதிரி பணத்தை கையாளுறதுக்கும் மாணவர்களுக்கு பள்ளி பருவத்திலே அந்த பயிற்சியை கொடுக்கணும்.
இல்லை, பயிற்சின்றது ஓகே, ஆனால் அரசாங்கத்தினுடைய எண்ணம் மக்கள்கிட்ட அதிகமாக பணம் இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கா அரசாங்கத்துக்கிட்ட?
ஓகே, ஸோ இப்போது ரெண்டு விதமாக இருக்குது. நம்ம வந்து இப்போ டேக்ஸ்ன்னு பார்க்கும்போது இந்தியாவில் அந்த எண்ணம் இல்லைன்னு ஸ்ட்ரைட்டாக சொல்லலாம். ஏன்னா நம்ம வாங்குறதுக்கு வரி கட்டுறோம், விற்கிறதுக்கு வரி கட்டுறோம், வரி கட்டி வந்த பணத்தை செலவு பண்ணும்போது வரி கட்டுறோம், ஏற்கனவே வரி கட்டி வந்த பணத்தை முதலீடு பண்ணி வர ரிட்டர்ன்ஸுக்கும் வரி கட்டுறோம். அப்போ வரி பல நிலைகளில் அடுக்கடுக்காக இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ நான் மொத்தமாக எவ்வளோ பணத்தை வரியாக இழக்கிறேன் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டோம்னா சுமாராக ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது ஐம்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் வரியாக இழப்பேன் ஒரு சாமானியனாக. ஏன்னா நம்ம பார்க்குறது வெறும் வருமான வரி பார்க்குறோம்.
அதாவது நீங்கள் சொல்றது வந்து டேக்ஸ் கட்டாத மக்களே இந்த நிலைமை தான் அவங்களுக்கு.
ஆமாம், டேக்ஸ் கட்டாதவங்கன்னு ஒருத்தர் கிடையவே கிடையாது. நீங்கள் தான் ஜிஎஸ்டி வந்துருச்சு இல்லைப்பா.
இல்லை, நான் சொல்ல இன்கம் டேக்ஸ் அப்படின்ற விஷயத்த சொல்கிறேன்.
ஆ ஓகே, அதாவது டேக்ஸ் ரெண்டு இடத்துல இருக்குது. வருமானத்துலேருந்து ஒரு வரி இருக்குது, செலவுலேருந்து ஒரு வரி இருக்குது. இந்த வருமானத்துலேருந்து இருக்கிற வரி நிறைய பேருக்கு இல்லை, ரொம்ப சிறுபான்மையான மக்கள் தான் வந்து அதை கட்டிக்கிட்டு இருக்காங்க. பெரும்பான்மையான மக்கள் வருமான வரிக்கு உள்ளே வரல. ஆனால் செலவுலேருந்து இருக்க வரி எல்லாருக்கும் இருக்கே. அஞ்சு ரூபாய்க்கு ஒரு சின்ன பிஸ்கெட் பாக்கெட் வாங்கும்போதும் அதுக்குள்ளே அந்த வரி இருக்குல்ல. அப்போ நான் ரெண்டு நிலையிலையும் வரி கட்டிக்கிட்டே தான் இருக்கேன் தொடர்ந்து. அப்படி அந்த வரி கட்டும் அளவுகோலை வச்சு பார்க்கும்போது ஆமாம், மக்கள் ம கையில் பணம் அதிகமாக இருக்கிறத அரசு மோட்டிவேட் பண்ணலைங்கிறது தான் இதுக்கு ப்ரூஃப்.
இந்த இப்போ இந்தியாவில் வந்து அந்த டேக்ஸ் பேயருக்கு வந்து ஒரு நியாயம் வந்து கிடைக்கல அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம், இன்னும் அது அது வந்து அரசு தரப்பில் அதுக்கான சில காரணிகள்லாம் சொல்லப்பட்டாலும் ஒரு நாடு வளரணும்னா மக்கள் கையில் பணம் புழங்கணும், அதுக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. இப்போ சிங்கப்பூரில் வந்து ஒரு ஏழு சதவீதம் எட்டு சதவீதம் அந்த நிலையில் வரி. இப்போ யூஏஇ அங்கே வரியே கிடையாது, இன்கம் டேக்ஸ் கிடையாது, வெறும் வேட் மட்டும்தான். இப்போ இங்கெல்லாமும் இந்த நாடு செழிப்பாக இருக்குது. அப்போ வரி போடலன்னா நாட்டை எப்படி நடத்துறது அப்படின்னு கேள்வியை கேட்கறதுக்கு முன்னாடி போட்ட வரிக்கான பணத்தை யாரும் திருடாமல் கொண்டு போய் செயல்படுத்தக்கூடிய தகுதிக்கு வந்ததுக்கப்புறம் தான் அந்த பேச்சுக்குள்ளே நம்ம போகணும். இப்போ இங்கே அப்படி கிடையாது. இங்கே பணம் வரும், வர வழியில் ஒரு பத்து பேர் அந்த பணத்தை தவறான முறையில் எடுத்துகிட்டு ஒரு நூறுரூபாய்க்கான பலன் மக்களுக்கு வந்து சேரும்போது ஒரு ஐம்பது ரூபாய்க்கோ நாற்பது ரூபாய்க்கோ தான் வந்து சேருது. இந்த நிலையில் இருந்துக்கிட்டு நான் வரியை வச்சு தான் அரசாங்கத்தை நடத்துவேன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போ வாங்குற வரிக்கு நியாயமாக செய்ய வேண்டியதை செஞ்சதுக்கப்புறமா நீங்கள் வரி கட்டுங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போதைக்கு வந்து வரியை எளிமைப்படுத்தி ஏதாவது ஒரு பக்கத்தில் இருக்கிற வரியை எளிமைப்படுத்திட்டு இன்னொரு பக்கத்தில் இருக்கிற வரியை வச்சு நாட்டை நடத்தலாம். அப்படி நடத்தும் போது மக்களுக்கு ஒரு ஊக்கம் வரும். இப்போ நான் முழுசும் வரி கட்டிடுறேன், இங்கே வந்து நமக்கு மரியாதையும் கிடைக்கிறது இல்லை, பலனும் கிடைக்கிறது இல்லை. ஸோ வரி கட்டினதுக்கான மாற்றத்தையும் கண்ணால் பார்க்க முடியல அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு மக்கள் வரும்போது நான் ஏன் வரி கட்டணும் அப்படின்னு ஒன்று தோணும்.
ஆனால் அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன இருக்குன்னா, கடந்த ஒரு பத்து வருஷத்துல வந்து இந்தியாவிலிருந்து நிறைய பேர் வந்து இந்தியன் சிட்டிசன்ஸே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வருஷமும் அது அதிகரிச்சுட்டே போகுது. இது வந்து ஒரு ஒர்க்கிங் கிளாஸாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் சரி, அவங்களும் வெளில போகிறாங்கன்ன போது அப்போ இந்தியாவினுடைய அந்த நிலைமை எப்படி இருக்குன்ற ஒரு விஷயம்.
ஆமாம், இது ரொம்ப சிக்கலுக்குள்ளாக்கக்கூடிய ஒரு விஷயம். அது இந்த ஒரு நாட்டிலேருந்து ஒருத்தர் இந்த நாடு எனக்கு வேணாம் அப்படின்னு வந்து அவங்களோட கடவு சீட்டை திருப்பி கொடுத்துட்டு வெளியேறுறாங்க அப்படிங்கும்போது அவங்க எல்லா நம்பிக்கையும் இழந்துட்டாங்க அப்படின்னு அர்த்தம். அது மேம்போக்காக எடுக்கிற முடிவு இல்லை. இந்த நாடு திருந்தவே திருந்தாது, நான் இதில் பாதிக்கப்படுவேன், நான் வளர்கிறதுக்கு இங்கே வழியே இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு போனாதான் அவங்களுடைய அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எல்லாத்தையும் விட்டு, இந்த நாடு, இந்த மண், இந்த மொழி, இந்த மக்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறதுக்கு அவங்க தயாராகிட்டாங்க அப்படின்னா அவங்க எல்லா நம்பிக்கையும் இழந்துட்டாங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ இதெல்லாம் நம்ம ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துப்போம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணில் ஒரு வருஷத்துக்கு இந்தியாவிலேருந்து வெளியில் போனவங்களோட எண்ணிக்கை கணக்குப்படி ஒரு சுமார் ஆறு லட்சம் ஒரு வருஷத்துக்கு. இன்றைக்கி அது சுமாராக ஒரு பத்துலேருந்து பதிமூணு லட்சம். இப்போ இது ஏன் இவ்வளோ தூரம் உயருது வருஷம் வருஷம்? இதில் அளவு வந்து இப்போ நம்ம வெறும் பத்து லட்சம் பேர் தானே அப்படின்னு பார்க்க முடியாது. ஏன்னா இந்த வெளியேறவங்க ஒரு ஒருத்தரும் நல்ல உயர்ந்த நிலைக்கு நல்லா படித்து நல்ல அறிவாளியாக இருந்து வெளில போய் அந்த கான்ட்ரிபியூஷனை வேற ஒரு நாட்டுக்கு கொடுக்குறாங்க. அப்போ அவங்கெல்லாம் இங்கே இருந்திருந்தால் நல்ல கான்ட்ரிபியூஷன் இருக்கும். அப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா, தவறான வகையில் பொருள் சேர்க்குறவங்க அதை திறமைன்னு சமூகத்துக்கு நம்ப வச்சு தொடர்ந்து தவறு பண்ணிகிட்டே இருக்கும்போது நல்ல அறிவாளிகளாக இருக்கவங்க வெளியில் போயிடுறாங்க. அப்படி எல்லாரும் அப் வெளில போயிட்டாங்கன்னா கடைசியாக யார் மீதி இருக்காங்களோ அவங்க ஒருத்தரை ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு அந்த எக்கானமியை கொலாப்ஸ் பண்ணிவிடுவாங்க. இதுதான் ஹிஸ்ட்ரியில் நடந்திருக்கு. இப்போ நீங்கள் வெனிசுலா எடுத்துக்கங்க, இல்லை இந்தோனேஷியா எடுத்துங்க, இதை அர்ஜென்டினாவில் கூட பொருளாதார சுணக்கம் வந்தபோது இதே தான் நடந்தது. அப்போ அங்கே இருக்கிற படித்த அறிவாளிகள், கல்வியாளர்கள் எல்லாம் நல்லா திறமையானவர்கள் நிறைய பேர் வெளில போயிட்டாங்க. அவங்கெல்லாம் இருந்தால் தானே அவங்க வரி பணத்துலேருந்து எடுத்து இல்லாதவங்களுக்கு கொடுக்க முடியும். அவங்க எல்லாரையும் துரத்தி விட்டதுக்கப்புறம் எங்கேருந்து பணம் வரும்? அவங்க பணம் இங்கே கட்ட மாட்டாங்க, இன்னொரு சிட்டிசன்ஷிப் போயிட்டாங்க. அப்போ மறுபடியும் இப்போ ஸ்ரீலங்காவில் எக்கானமி கொலாப்ஸ் ஆன மாதிரி கொலாப்ஸ் ஆனே திருப்பி அவங்கள்ட்ட தான் போய் நிற்கணும். நீங்களாம் திருப்பி வாங்க, இந்த நாட்டை கட்டமைக்கணும்னு கூப்பிடணும். அப்போ அதுக்கு முன்னாடியே நம்ம அரசாங்கம் நடவடிக்கைகள் எடுத்து வெளியில் போகிறவங்களோட குறைகளை தீர்த்து பிரெயின் ட்ரெயின் அப்படின்னு சொல்ல போகிற அந்த அறிவு வந்து நம்ம நாட்டிலேருந்து வெளியில் போகாமல் தடுக்கணும்.
நிச்சயமா சார், பணம் குறித்து பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி.
Yasco shirts and dhotis.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.